அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في al-quran العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: فلما أسريت بي أريت في النار رجلا كان بطنه كالقمار وكان فيه الساعات أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல allah சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக மனிதர்களை சீர்படுத்தி செழுமைப்படுத்தி நேரான பாதையில் அவர்களை வாழ வைத்து இறுதியில் அல்லாஹ்வுடைய மாபெரும் அருட்கொடையான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இந்த மனிதர்கள் போய் சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காக allah சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த தீனுல் islam த்தை நமக்கு வழங்கி, இந்த தீனுல் islam த்தை ஏற்றுக்கொண்ட பிறகும் இதன் மூலமாக நாம் படிப்பினைகளும் பாடங்களும் பெற்று நம்முடைய வாழ்வை ஒரு தூய்மையான வாழ்வையா வாழ்வாக, ஒரு உன்னதமான வாழ்வாக அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக allah சுப்ஹானஹு தஆலா ஏராளமான வழிகாட்டுதல்களையும் ஏராளமான கைட்லைன்ஸ்களையும் தன்னுடைய அருள்மறை மூலமாகவும் தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அருமை சகோதரர்களே, அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக allah ரப்புல் ஆலமீன் வழங்கிய அருட்கொடைகளில், கைட்லைன்ஸ்களில், அருள் நெறிகளில் முக்கியமான ஒன்று என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக, ஒரு திருப்பு முனையாக ஒரு சம்பவத்தை allah நிகழ்த்துகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் பத்து ஆண்டுகள், பதிமூன்று ஆண்டுகள் மதீனா மக்காவிலே கிடந்து, சுமார் பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே வாழ்ந்து அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தீன் அல் islam த்தை எடுத்து போதிக்கின்றார்கள். அந்த மக்கள் islam த்தை ஏற்க மறுக்க மறுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் தீன் அல் islam த்தை மக்கத்துவாசிகளுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி மதீனாவுக்கு செல்கின்றார்கள். மக்காவினுடைய இறுதி நேரத்திலும் மதீனாவுக்கு செல்வதற்கு முன்பாக பெருமானாருடைய மக்கத்து வாழ்க்கையினுடைய இறுதியிலே, அதே நேரத்தில் மதீனாவுக்கு செல்வதற்கு சற்று முன்பாக allah சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அற்புதமான நிகழ்வை நிகழ்த்துகின்றான். இந்த நிகழ்வு இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு அற்புதமான நிகழ்வு மட்டுமல்ல, பெருமானாருடைய வரலாற்றில், பெருமானாருடைய வாழ்க்கையில், islam த்தினுடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனையாக அமைகின்றது. islam த்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் பல பேர் islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கும் அந்த நிகழ்வு காரணமாக இருக்கின்றது. islam த்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் பல பேர் islam த்தை விட்டு வெளியே செல்வதற்கும் அந்த நிகழ்வு காரணமாகி விடுகின்றது. அந்த நிகழ்வை பற்றி ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பதினேழாவது அத்தியாயத்திலே முதலாவது வசனத்திலே ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுவது சொல்கின்றான், இந்த நிகழ்வை நாம் ஏன் நிகழ்த்தினோம் என்றால், லி நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை, நம்முடைய அற்புதமான ஆயாத்துக்களை இந்த உலக மக்களுக்கு காட்டுவதற்காக. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாமே அத்தாட்சிகள் நிறைந்ததுதான். அல்லாஹ்வுடைய குர்ஆன் அத்தாட்சிகள் நிறைந்தது. பெருமானாருடைய வாழ்க்கை முழுவதுமே அத்தாட்சிகள் நிறைந்த வாழ்க்கை. ஆனால் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், லி நுரியஹு மின் ஆயாத்தினா, நாம் நம்முடைய அத்தாட்சிகளை ஒரு அற்புதமான வழியிலே காட்டுவதற்கு இந்த சம்பவத்தை நிகழ்த்தினோம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அது என்ன சம்பவம்? நாம் எல்லோருக்கும் தெரிந்த, நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலிருந்து தன் அளவிலே உயர்த்தி தன்னை பார்ப்பதற்காக வரவழைத்த MI'RAAJ என்று சொல்லக்கூடிய விண்வெளி பயணம். இந்த MI'RAAJ பயணத்தை பற்றி நமக்கு தெரியும். நாம் எல்லாம் கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். பல்லாண்டுகளாக மிஅராஜுடைய வரலாற்றை கேள்விப்பட்டு வருகின்றோம், மிஅராஜுடைய சம்பவங்களை கேள்விப்பட்டு வருகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சிறிய தகப்பனாருடைய மகளார் உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இன்னொரு அறிவிப்பின்படி காபத்துல்லாவுடைய நிழலிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், காபத்துல்லாவுடைய அந்த வெட்ட வெளியிலே. அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்புகின்றார்கள். எழுப்பி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை allah அழைக்கின்றான் என்று சொல்லி அவர்களை பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து செல்கின்றார்கள் மக்காவிலிருந்து.
அப்பொழுது ஷாம் என்று சொல்லப்பட்ட இப்பொழுது பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பிறகு அங்கே இறங்கி பார்க்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற பெரிய பெரிய நபிமார்கள்லாம் பெருமானாருக்காக அங்கே காத்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் நபிமார்கள் எல்லாம் சொல்கிறார்கள், எங்களுக்கு நீங்கள் தலைவராக இருந்து தொழ வைங்கள் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே தொழ வைக்கின்றார்கள். பைத்துல் முகத்தஸிலே தொழ வைத்த பிறகு பெருமானாரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த அவர்கள் மூன்று கோப்பையை கொண்டு வந்து வைக்கின்றார்கள். ஒரு கோப்பையிலே தண்ணீரும், ஒரு கோப்பையிலே மதுவும், இன்னொரு கோப்பையிலே பாலும் கொண்டு வந்து வைக்கப்பட்டு, நபியே உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை எடுக்கிறார், பால் கோப்பையை எடுத்து அருகின்றார்கள். அருந்தியவுடன் அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நல்ல வேளை ரப்புல் ஆலமீனுடைய உதவியினால் நீங்கள் பாலை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். பால் என்பது ஹிதாயத்திற்கு அடையாளம். allah ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் நேர்வழியை கொடுத்து விட்டான், உங்களுடைய உம்மத்தினருக்கும் நேர்வழியை கொடுத்து விட்டான். ஒரு கால் நீங்கள் மதுவை எடுத்திருந்தால் நீங்களும் வழிகட்டு போயிருப்பீர்கள், உங்களுடைய சமுதாயம் வழிகட்டு போயிருக்கும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பின்னால் அதனுடைய கருத்தை சொல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மதுவை எடுத்திருப்பார்களா? எடுத்திருக்க வாய்ப்பே இல்லையே என்று நாம் நினைக்கலாம். ஏனால் அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மது ஹராமாக்கப்படவில்லை, islam த்திலே மது ஹராமாக்கப்படவில்லை. அந்த நேரத்தில் தான் மதுவும் பாலும் தண்ணீரும் வைக்கப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஆபரேஷன் நிகழ்கின்றது. அந்த ஆபரேஷன் இன்னைக்கு அறிவியல் உலகம் அப்படிப்பட்ட ஆபரேஷன் நடந்திருப்பதற்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பு இருக்கிறது என்று இன்றைய அறிவியல் உலகம் நிரூபிக்கின்றது, உண்மைப்படுத்துகின்றது. ஆனால் ஒரு இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பெருமானாருக்கு இப்படி ஒரு ஆபரேஷன் நடந்தது என்று சொல்லியிருந்தால் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. அது எப்படிங்க அப்படி ஒரு ஆபரேஷன் நடந்திருக்குமா? ஆபரேஷன் நடந்தாங்க தடு வேணும்ல, அந்த அடையாளம் இருக்கும்ல, தையல் போட்ட அந்த அடையாள சின்னங்கள்லாம் இருக்குமே என்றெல்லாம் பேசியிருப்போம். ஆனால் இப்பொழுது நவீன காலத்தில் நவீன டெக்னாலஜியில அப்படிப்பட்ட ஆபரேஷன்லாம் பெரிய விஷயம் அல்ல. அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கே ஒரு ஆபரேஷன் நடக்கின்றது. அந்த ஆபரேஷன் பொழுது அவங்களுடைய நெஞ்சு பகுதியை கீறி அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானாருடைய உள்ளத்தை, இதயத்தை எடுத்து அந்த இதயத்தை ஜம்ஜம் தண்ணீரினால் கழுவி அவருடைய உள்ளத்திலே ஒரு கருப்பு பகுதி இருக்கின்றது. அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்கிறார்கள், இந்த கருப்பு பகுதி தான் கள்ளம் கசடு என்ற கெட்ட எண்ணங்களை உருவாக்குவதற்கு காரணமான பகுதி என்று சொல்லி அந்த கருப்பு துண்டை மட்டும் தூக்கி எறிந்துவிட்டு அவருடைய இதயத்தை ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி மீண்டும் அதே இடத்திலே பொருத்தி விடுகிறார்கள். இந்த சம்பவங்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட சம்பவங்கள். இதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஸ்துல் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து, பைத்துல் முகத்தஸிலிருந்து அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரை அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கே ஒவ்வொரு வானத்திலும், முதல் வானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இரண்டாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மூன்றாவது வானத்திலே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நான்காவது வானத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று இப்படி ஒவ்வொரு வானத்திலும் ஒவ்வொரு நபியை பார்த்து இறுதியிலே அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு போய் சேர்கின்றார்கள். அங்கே அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு செல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்கிறார்கள், நபியே, சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய இந்த இலந்தை மரம் எல்லைதான் நாங்கள் வருவதற்கு இறுதி எல்லை, இந்த எல்லைக்கு மேல் வருவதற்கு எங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் மட்டும் சென்று வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அனுப்பி வைக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை போய் பார்க்கின்றார்கள். அல்லாஹ்வை நெருங்கி உட்கார்ந்து தங்களுடைய புனிதமான கண்களால் allah ரப்பல் ஆலமீனை தரிசிக்கின்றார்கள். allah ரப்பல் ஆலமீன் தன்னுடைய தரிசனத்திற்கு அடையாளமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையை கொடுத்து அனுப்புகின்றான். அந்த தொழுகையை பெற்றுக்கொண்டு வரும்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் வழிமறிக்கின்றார்கள். வழிமறித்து கேட்கின்றார்கள், எங்கே செல்கிறீர்கள்? என்ற உம்மத்துக்கு ரப்புல் ஆலமீன் ஐம்பது வேளை தொழுகை கொடுத்திருக்கிறார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். நபியே, என்னுடைய உம்மத்துக்கு மூன்று வேளை தான் allah கொடுத்தான், அதையே அந்த பாவிங்க ஒழுங்கா நிறைவேற்றல, உங்களுடைய உம்மத்து எப்படி ஐந்து ஐம்பது வேளை நிறைவேற்றுவார்கள், போய் குறைச்சிட்டு வாங்கன்னு அனுப்பி இப்படியே ஐந்து ஐந்தாக ஐந்து ஐந்தாக திரும்ப திரும்ப போய் குறைத்து கடைசியில் ஐந்து வேளை தொழுகையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். இந்த இடைப்பட்ட நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்க மக்கா சொர்க்கத்தை சுற்றி காட்டுகிறார்கள், நரகத்தை சுற்றி காட்டுகிறார்கள். சொர்க்கத்திலே சில பேரை பார்க்கிறார்கள், நரகத்திலே சில பேரை பார்க்கிறார்கள். இந்த சம்பவத்தை முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மக்காவிலே கொண்டு வந்து விடப்படுகிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களால். இவ்வளவு சம்பவமும் நடந்து முடிந்தது ஒரு சில கண்ணிமைக்கும் நேரத்திற்குள், ஒரு சில வினாடிகளுக்குள், கண்ணிமைக்கும் நேரத்திற்குள், ஒரு சில வினாடிகளுக்குள் ரப்புல் ஆலமீன் இந்த அவ்வளோ பெரிய சம்பவத்தை நிகழ்த்தி விடுகின்றான். இந்த சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு பெருமான் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான் இந்த சம்பவத்தை பற்றி, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைல மினல் மஸ்ஜிதில் ஹராம். அந்த ரப்புல் ஆலமீன் பரிசுத்தமானவன், அவன் தன்னுடைய அடியாரை, தன்னுடைய மகத்துவமிக்க சிறந்த அடியாரை மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லாவிலிருந்து இலல் மஸ்ஜிதுல் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலா, சுற்று வட்டாரங்கள் எல்லாம் பரக்கத்து பொருந்திய பகுதியாக ஆக்கப்பட்ட அந்த மஸ்ஜிதுல் aksa வரை அவன்தான் இரவிலே பயணம் செய்து அழைத்து சென்றான். எதற்காக? லி நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை, நம்முடைய அத்தாட்சிகளையும், நம்முடைய சயின்ஸ்களை, நம்முடைய அற்புதமான அத்தாட்சிகளை, ஆதாரங்களை இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காக என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். இதுதான் மேராஜினுடைய சுருக்கமான சம்பவம். அருமை சகோதரர்களே, இங்கே நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த மேராஜை ரப்புல் ஆலமீன் எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகழ்த்தினான், அந்த எந்த எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த MI'RAAJ போயிட்டு சம்பவத்தை பற்றி தங்களுடைய உம்மத்திற்கு சொன்னார்கள், அந்த நோக்கத்தை இன்று நாம் அடைந்திருக்கின்றோமா? மேராஜின் மூலமாக ரப்புல் ஆலமீன் நம்முடைய அத்தாட்சிகளை காட்டுவோம் என்று சொன்னானே, அந்த அல்லாஹ்வால் காட்டப்பட்ட அத்தாட்சிகளை நாம் கண்டோமா? அல்லது அந்த அத்தாட்சிகள் மூலமாக நாம் படிப்பினை பெற்றோமா? அந்த அத்தாட்சிகள் மூலமாக எப்படிப்பட்ட சபக், எப்படிப்பட்ட பாடம் கற்க வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் நாடினானோ அந்த பாடத்தை நாம் பெற்றோமா? அல்லது பெருமானாருடைய நோக்கத்திற்கு மாற்றமாக எல்லா விஷயங்களிலும் நம்முடைய மனோ இச்சையை செலுத்தி கண்டதே மார்க், கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று மனம் போன போக்கிலே மார்க்கத்தை நடத்தி சென்று நம்முடைய இஷ்டத்துக்கெல்லாம் மார்க்கத்தை குழப்பினோமே, அதுபோன்றுதான் இந்த மேராஜுடைய விஷயத்தில் குழப்பிருக்கின்றோமா என்பதைத்தான் இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
MI'RAAJ மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜுக்கு அழைத்து செல்லப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்தவுடன் சொன்னார்கள், மக்களை கூப்பிட்டு சொன்னார்கள், நான் இன்ற இரவு காபத்துல்லாவிலே தூங்கிக் கொண்டிருந்த பொழுது என்னை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து அழைத்தார்கள், தட்டி எழுப்பினார்கள் என்பதிலிருந்து ஆரம்பித்து திரும்ப கொண்டு வந்து விடும் வரை அத்தனை சம்பவத்தை மக்களிடத்தில் சொல்கிறார்கள். மக்கத்து குறைஷிகளிடத்திலே அங்கே முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், muslim அல்லாதவர்களும் இருக்கின்றார்கள். அந்த சபையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்கிறார்கள். குறைஷிகள் கேட்கிறார்கள், இதெல்லாம் எப்போ நடந்துச்சு என்று. இதோ பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி நடந்துச்சு போல தெரியுது என்பதை நினைத்துக் கொண்டு இதெல்லாம் எப்ப நடந்துச்சு என்று கேட்டார்கள். இன்று இரவு கண்ணிமைக்கும் நேரத்திலே நடந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை கேட்டவுடன் குறைஷிகள் சொன்னார்கள், இன்ன ஹாதர் ரஜுல யம்ஷி இலா ஷாமி முக்பிலத்தன் ஷஹரன் வாஹிதா வ முத்பிரத்தன் ஷஹரன் வாஹிதா அத்த தகூலு அன்த மின ஸமாஇ இலா இலல் அர்லி மின ஸமா ஃபி லைலத்தின் வாஹிதா. ஆச்சரியப்பட்டு கேட்டார் அந்த மக்கள், எங்களில் ஒரு மனிதர் இங்கிருந்து ஷாமுக்கு செல்ல வேண்டும் என்றால், ஷாம் என்பது இப்பொழுது சிரியாவை மட்டும் குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனால் அந்த காலத்தில் ஷாம் என்பது பைத்துல் முகத்தஸ், ஜோர்டான், சிரியா, பலஸ்தீன் எல்லாம் சேர்ந்த ஒரு நாடு தான் ஷாம். அந்த மக்கள் ஆச்சரியமாக கேட்டார்கள், எங்களில் ஒருவர் இங்கிருந்து ஷாமுக்கு செல்ல வேண்டும் என்றால் போவதற்கு ஒரு வாரம் பிடிக்கும், ஒரு மாதம் பிடிக்கும், திரும்பி வருவதற்கு ஒரு மாதம் பிடிக்கும். முதுபிரத்தன் ஷஹரன் வாஹிதா வ முக்பிலத்தன் ஷஹரன் வாஹிதா. அவர் சென்று சேர்வதற்கு ஒரு மாதம் பிடிக்கும், அவர் திரும்பி வருவதற்கு ஒரு மாதம் பிடிக்கும். ஆனால் நீங்கள் ஒரே இரவிலே ஒரு கண்ணிமைக்கும் நேரத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய தூரத்தை கடந்து விட்டு வருகிறீர்கள் சொல்கிறீர்களே, இதை கேட்பதற்கு நம்புவதற்கு நாங்கள் என்ன கிறுக்கர்களா என்று கேட்டார்கள். இதே வார்த்தையை குறைஷிகள் கேட்டார்கள். அவர்களுடைய இந்த இந்த வார்த்தை, அவர்களுடைய இந்த வாதம் பல சஹாபாக்களுடைய உள்ளத்திலே ஒரு ஆட்டத்தை ஏற்படுத்தி விட்டது. வாஸ்தவம் தானே. என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம ஏத்துக்கிட்டோம், அவங்களுக்கு வஹி இறங்குதுங்கிற நம்புறோம், ஓகே, அல்லாஹ் வஹி இறக்குறாங்கிறது உண்மை. ஆனா இது நம்புற மாதிரி இல்லையே. ஷாமுக்கு இங்கேருந்து போறதுக்கே ஒரு மாசம் ஆகும், திரும்ப வரத்துக்கு ஒரு மாசம் ஆகும். அங்க தொலை வச்சாங்களா, காபத்துல இது அல்லாஹ்வுடைய அரசுக்கு போனாங்களா, அல்லாஹ் பார்த்தாங்களா, அல்லாஹ்ட்ட பேசுனாங்களா, திரும்பி வந்தாங்களா, மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப திரும்ப அனுப்புனாங்களா, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே என்று அந்த மக்கள் ஆச்சரியத்தோடு சில சஹாபாக்களுடைய உள்ளத்திலேயே, islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுடைய உள்ளத்திலேயே தடுமாற்றத்தை ஏற்படுத்தியது பலகீனமான ஈமான் உள்ள அந்த மக்களுக்கு மத்தியிலே. இந்த நேரத்தில் தான் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரை பார்ப்பதற்காக வருகின்றார்கள். வரக்கூடிய நேரத்திலே குறைஷிகள் அவர் வழியிலே சந்தித்து சொல்கிறார்கள், அபூபக்கரே, உங்களுடைய இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒருத்தர் இங்கேருந்து பைத்துல் முகத்தஸுக்கு போய் ஷாமுக்கு போய் ஒரே நைட்ல அங்க போய் வியாபாரம் செஞ்சுட்டு வந்துட்டா நம்புவீங்களா?